உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, ஷேர் மார்க்கெட் யாருக்கு என்ற வீடியோவை பார்த்து நிறைய எக்ஸ்பர்ட் நன்றி சொன்னார்கள். அதே மாதிரி தொலைபேசியிலும் வாட்ஸ்அப்லேயும் நன்றி சொன்னார்கள். அவர்கள் கேட்டதற்கு இணங்க ஷேர் மார்க்கெட் வேண்டாமே யாருக்குன்னு ஒரு வீடியோ போடுங்க. ஆக யூகத்தின் அடிப்படையில் செயல்படக்கூடிய இந்த பங்கு வணிகம் ஜாதக ரீதியாக நீங்கள் சொன்ன அந்த பாயிண்ட், 2ஆம் பாவகம், 5ஆம் பாவகம், 9ஆம் பாவகம், 11ஆம் பாவகம்லாம் அழகாக பாவகத்தெல்லாம் நான் சொன்னதை அவர் நல்லா புரிஞ்சுக்கிட்டார். புரிஞ்சுக்கிட்டு இந்த பாவக ரீதியாக தெளிவாக நீங்கள் அவர் எனக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்கிறார். ஆக இந்த விஷயங்கள் எல்லாமே லாஜிக்கோட கரெக்டாக சொல்கிறீங்க. யாருக்கெல்லாம் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நஷ்டமாகுது அப்படிங்கிறது சொன்னீங்கன்னா ஒரு அவேர்னஸ், ஒரு போர்ட்ஃபோலியோ நோக்கி போகலாம் இல்லையா? போர்ட்ஃபோலியோ யார் போகணும்? நான் போகணும். எப்படி? இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் 2ஆம் பாவகம். ஒரு லக்கணத்தை எடுத்துக்கங்க. உங்களுடைய எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்கணத்திற்கு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது 2ஆம் பாவகம். அந்த 2ஆம் பாவாதிபதி இந்த 6, 8, 12 இருந்தால் அந்த பணம் நம்ம போடுறோம், நம்ம போட்ட நேரமோ அதெல்லாம் இல்லை, அந்த நேரம் போச்சுன்னா திரும்பி வர்றதுங்கிறதே முடியாது. ஒன்று ஃபைனான்ஸ் பண்ணி பாருங்க, கொடுக்கல் வாங்கல் பண்ணி பாருங்க, ஒரு கைமாத்தா பண்ணி பாருங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இந்த 2ஆம் பாவாதிபதி 6, 8, 12 இருந்தாலும், 2, 6, 8, 12 இருந்தாலும், 2ஆம் பாவாதிபதி நீசமானாலும், நீசம் 2 குடையவன் போய் நீசமாகுது. நீசபங்க ராஜயோகம் அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். நீசமாகுதுன்னா இந்த 2 குடையவன் இந்த லக்கணத்திற்கு இங்க நீசம். ஷேர் மார்க்கெட்லலாம் எப்போ எப்போ எவ்வளோ பணம் போட்டாலும் திரும்பியே வராது, டோட்டலாக நஷ்டம்தான் அது. சரிங்களா? ஒவ்வொரு லக்கணத்திற்கும் இந்த 2ஆம் பாவாதிபதி நீசம். மகர லக்கணத்துக்கும் 2 குடையவன் நீசம். இந்த கும்ப லக்கணம் உங்களுக்கு 2ஆம் பாவாதிபதி குரு, இந்த இடத்துல போய் நீசம். உங்களுக்கு 2 குடையவன் நீசம் மட்டுமல்ல கும்ப லக்கண நேயர்களே, அந்த 2 குடையவன் 12லும் மறையுது. 6, 8, 12 இருக்கக்கூடாது. ஷேர் இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு 5ஆம் பாவம் போட்டிருக்க பாருங்க, 2, 5, 9 நல்லா இருக்கணும். அதுதான் 11ஆம் இடத்துல 11ஆம் இடத்தை கொடுக்கும். 11ஆம் இடங்கிறது லாபம். நான் சொல்றது ஒரு அஸ்ட்ராலஜிக்கல் லாஜிக்கலா சொல்றேன், புரியாதவங்க உங்க ஜாதகத்தை போட்டு, ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த பணம் வரலன்னு வைங்களேன், அது எதை எப்படி சரி செய்ய முடியும்? அதனால ஷேர் மார்க்கெட்டில் அந்த வீடியோலாம் பழைய பிளேலிஸ்டில் போய் பாருங்கள். ஒரு 25 26 வீடியோ போட்டுருங்க, அதெல்லாம் உள்ளே போய் பாருங்கள், எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 2ஆம் பாவாதிபதி நீசம், அதை பத்தி பேசுறோம். ரெண்டு கூடையவன் செவ்வாய் இந்த ஜாதகத்துல இங்க இருக்கிறவங்க நீசம், ரெண்டாம் பாவாதிபதி நீசம். அதே மாதிரி மேச லக்னத்திற்கு ரெண்டாம் பாவாதிபதி சுக்கிரன் இங்க நீசம். ரிஷப லக்னம் ரெண்டு கூடையவன் புதன், அது லாபத்துல இருக்கு, பட் இருந்தாலும் நீசமாக இருக்கு. அந்த நீசத்தை நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க. வருங்கால ஷேர் மார்க்கெட்லாம் போகக்கூடிய இளைஞர்கள்லாம் இருக்கீங்க இல்லையா, உங்களுடைய ஜாதகமும் பிளஸ் ஷேர் மார்க்கெட்டும். ஆக ஜாதகத்துல நான் என்ன சொல்ல வரேன்னா, ரெண்டாம் பாவாதிபதி 6, 8, 12 மறைந்தாலும் ரெண்டு குடையவன் நீசம் பெற்றிருந்தாலும் அந்த ஷேர் இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா பார்த்து செய்யணும். அதுக்கு அடுத்தது இன்னொரு லாஜிக் சொல்லித்தரேன். 2, 5, 9 இதெல்லாம் 6, 8, 6, 8 இருந்தாலும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் ஐந்தாம் இடம் வியூகம், ஐந்தாம் இடம் தான் வந்து இந்த இன்னைக்கு வந்து இன்னைக்கு சில்வர் ஏறும், அதே மாதிரி காப்பர் இறங்கும் கமாடிட்டிஸ் ஷேர்ல. ஆக அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன். எந்த லக்கணத்திற்கு என்ன மாதிரியான பொருள்களை வாங்கலாம். ஒரு சிலருக்கு கோல்டு காமனாகவே ஏறிட்டு இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில்வர், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கோர், இப்படி நிறைய இருக்கு. ஆக அந்த காப்பர் ஒரு சிலருக்கு. சரி, இப்போ ஷேர் மார்க்கெட் வேண்டாமே யாருக்கு? உங்களுடைய ஜாதகப்படி இரண்டாம் பாவாதிபதி யார் யாருக்கெல்லாம் நீசம்? சந்திரன் இங்க இருக்கும், மிதுன லக்கணம் விருச்சிக ராசி, கடக லக்கணம் ரெண்டு கூடையவன் சூரியன் இங்க நீசம். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அந்த சிம்ம லக்கணம் ரெண்டு கூடையவன் எட்டில் மறையிறாரு. எட்டாம் இடத்துல மறையிறது ஒண்ணு, நீசமாகிறது ஒண்ணு. அப்ப சிம்ம லக்கணத்துல இந்த ரெண்டு கூடையவன் நீசம் பெற்று புதன் இங்க இருக்கக்கூடியவங்கெல்லாம் கொஞ்சம் யோசிக்கலாம் இல்லையா? 2012 வந்து சென்னையில வந்து ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வர்றார், பெங்களூர்ல இருந்து. அப்ப ஜெயா டிவில நான் பேசுவேன். அப்போ வந்து வந்தது, அவர் கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய் இழந்திருக்கிறார் அப்பவே 2012. அவருடைய ராசி வந்து கடக ராசி, கன்னி லக்கணம்னு நினைக்கிறேன். அந்த கடகம் வந்து ரொம்ப ஃபாஸ்டா மூவ்மெண்ட்ஸ் ஆகிறது. அவர் கன்னி லக்கணங்கிறதுனால அவருக்கு 10 கூடையவன் ஷேர் மார்க்கெட்டை குறிக்கக்கூடியது. பட் அந்த சந்திரன் வந்து ஒரு பதட்டத்துல அவசரப்பட்டு பணத்தை வந்து இழந்துறாரு. இதனாலதான் ஒரு நல்ல எக்ஸ்பர்ட் கிட்ட நீங்க லேர்ன் பண்ணணும், படிக்கணும். உங்களுக்கு அந்த பிராப்தம் இருக்கா? ரெண்டாம் பாவாதிபதி என்னை பொறுத்த வரைக்கும் நீசம் பெற்று இருக்கும் என்னுடைய ஜாதகத்துக்கு.
2003ல இருந்தே டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கேன். எந்த காலகட்டத்திலையும் வரவே வராது. ஒரே ஒரு போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் அவர் மட்டும்தான் 10,000 ரூபாய்க்கு கொடுத்தோம், 11,800 ரூபா திருப்பி கொடுத்தாரு. ஆக ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணணுங்கிறது எனக்கு ரொம்ப ஆசை. நான் நிறைய இந்த ஷேரில் வந்து லேர்ன் பண்ணி வச்சுருக்கேன். பட் ஆனால் ட்ரேடிங்லாம் பண்ணுறது இல்லை, எனக்கு அதுக்கு நேரம் கிடையாது. நம்ம ஒரு அஸ்ட்ராலஜராக உங்களுக்கு வழி நடத்துகிறேன். உங்கள் பணத்தை காப்பாற்றிக் கொள்வதற்கு என்ன வழி? உங்களுடைய ரெண்டாம் பாவாதிபதி தன லாபத்தில் இருக்கா? உங்களுடைய ஐந்தாம் பாவாதிபதி வியூகம் வகுக்கிறீங்க இல்லையா, அது நீசம் பெற்றிருந்தா, இங்க பாருங்க 2 5 9 இது ஜாதகத்துல உங்க ஜாதகத்துல கெட்டிருந்ததுனாலும் நீங்களா ட்ரேடிங் பண்ணும்போது ஏமாந்துருவீங்க. இந்த intraday எல்லாம் பண்ணும்போது அவசரப்பட்டு பதட்டப்பட்டு நீங்க பாட்டுக்கு இதுல இழந்துருவீங்க. விளக்கமா உங்களுக்கு சொல்றேன். முதல் லாஜிக், 2 குடையவன் 6 8 12 மறைந்திருந்தால் எப்படி? இப்ப மேச லக்கணம் உதாரணத்துக்கு ரெண்டாம் பாவாதிபதி சுக்கிரன், சரிங்களா? இது 8ஆம் இடத்துல போய் மறையுது. 2 குடையவன் 12ஆம் இடத்துக்கு போயிருது. 2 குடையவன் 6ஆம் இடத்துல நீசமாகுது. இதான் லாஜிக். இது போன்று இருக்கக்கூடியவர்கள் தன்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட், ஷேர் மார்க்கெட்டுக்கு போடுற இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ஒன்றும் விரை ஸ்தானத்துல போய் உள்ளர பாதாளத்துல போய்கிட்டே இருக்கும், எடுக்க முடியாது. இந்த 6ஆம் பாவகம் அப்படிங்கிறதும் கடனை வாங்கி உள்ளர போடுவீங்க. 2 குடையவன் 8ஆம் இடத்தில் போனது திரும்பி வராது. அதை எடுக்கணும்னா இன்னொரு அமௌண்ட் பெருசா போடணும். ஆக இது மாதிரி உங்க ஜாதகத்துல இந்த கிரக அமைப்புகள் இருக்கா? இப்ப 2 குடையவன் 6 8 12 இருந்தால் அந்த லாஜிக்கு பார்த்தீங்க. தயவுசெய்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான எக்ஸ்பர்ட்ஸ், அஸ்ட்ராலஜர்ஸ் அவங்கள்ட்ட சார் இது மாதிரி நாங்கள் கேட்போம், இதற்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது கொடுக்கல் வாங்கல் பண்ணியிருக்கீங்களா, ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கிறீங்களா, வாங்கியிருக்கீங்களா, இஎம்ஐ கட்டும்போது சிக்கல் இருந்திருக்கா இல்லையா, இத்தனையும் பார்த்துட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணணும், சரிங்களா? அடுத்தது நீசம் பற்றி சொன்னோம். 2 குடையவன் நீசம். இந்த மேச லக்கணத்துக்கு 2ஆம் பாவாதிபதி இங்க போய் நீசமாகுது. இந்த 2 குடையவன் இங்க நீசமாக இருக்கும் பொழுது இந்த மேச லக்கணத்துக்கு இந்த நீசம்னா போட்ட காசு வந்து அதனால பெருசா பெனிஃபிட் இருக்காது. காசு போட்டோம் சார், போட்டு 2 வருஷமாச்சு, அது எந்த நேரத்துல போட்டோமோ தெரியல, பெருசா ஒரு குரோத் இல்லைங்க சார், இந்த மாதிரி சொல்றீங்க. ரைட். அடுத்தது லாஜிக் நம்பர் 3.
ஒரு லக்கணத்தை எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு தனுசு லக்னம்னு எடுத்துக்கங்களேன். ஐந்தாம் பாவகம் அப்படிங்கிறது வந்து என்ன? ஐந்தாம் பாவகம்ங்கிறது வியூகம். ஐந்தாம் பாவகம்ங்கிறது நாம யூகம். ஐந்தாம் பாவகங்கிறது நம்மளுடைய கற்பனை. இந்த நிறுவனம் இதை வாங்கலாம், டாக்டர் ரெட்டிஸ் இதை வாங்கினா அப்படி இவ்வளோ ஆகும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவராகவே பண்ணுறது. இதை பார்த்தீங்கன்னா இப்போது HDFC bank, bank Nifty எடுக்கலாம் பண்ணலாம் அப்படின்னு நீங்களாவே பண்ணுறீங்க. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஸ்டீல் போகிறோம். இந்த ஐந்தாம் பாவகம் தான். இந்த ஐந்து குடையவன் இந்த இடத்துல நீசமாகி செவ்வாய் எட்டாம் இடத்தில் மறைந்தால், 2 குடைய 5 குடையவன் எட்டாம் இடத்தில் மறைஞ்சிருந்தால் நீங்க பண்ணக்கூடிய வியூகமானது கெஸ் பண்றீங்க இல்லையா, அது வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்காது. இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு தான் போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் தேவைப்படுது. அப்போ அவங்க வந்து அதையே லேர்ன் பண்ணிட்டு அவங்களுடைய டியூட்டியே, நேற்று தான் சொன்னேன் இல்லையா, ஷேர் மார்க்கெட்டில் 4 கார்னர் லக்கணம், மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அழகாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இதில் வேண்டாம், இது மாதிரி பண்ணாதீங்க, ஒரு அளவான ஆசையை பெறுங்கள்னு சொல்லி கொடுப்பாங்க. சொன்னேன் இல்லையா? ஆக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5 குடையவன் 8இல் கெட்டவர்கள். இன்வெஸ்ட்மெண்ட், இந்த 2 குடையவன் ரெண்டாம் இடம் தான் எப்போதுமே ஒரு பணத்தை உள்ளார போடுறது. இந்த 2 குடையவன் 6 8 12இல், இந்த 2 12ஆம் இடத்துக்கு போச்சு சனி. ரெண்டாம் பாவாதிபதி 12இல், சரிங்களா? அந்த ரெண்டாம் பாவ இப்போ 2 5 9 கெடணும், அதான் நம்முடைய லாஜிக். 2 கூடையவன் கெட்டு போச்சு, 5 கூடையவன் கெட்டு போச்சு ஃபார் எக்ஸாம்பிள். இன்னொன்று பாக்கியாதிபதி 9 கூடையவன், அதான் அதிர்ஷ்டம். லக்கு வேணுமா இல்லையா? எதுவுமே ஒரு அதிர்ஷ்டம் நமக்கு வேணும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12,000 கோடி ரூபா சம்பாதிச்சாலாம் இருக்காங்க. ஹர்ஷத் மேத்தா, அது எதில் எல்லாம் வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டில் வியூகம் வகுக்கிறது, பிளான் பண்ணுறது, மிகப்பெரிய ஒரு கடல் அது ஷேர் மார்க்கெட்டுங்கிறது. அதனால் நீங்கள் நம்மளுடைய ஜாதகப்படி நம்ம நேர காலங்கள் கெட்டிருந்தவங்க அது கிட்ட போகக்கூடாது. நிறைய வழிகள் இருக்கு, வாங்க சொல்லித்தரேன். அந்த 9 பாக்கியாதிபதி இங்கே நீசமாயிடுச்சு. இப்போ அதிர்ஷ்டம் இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட் 12க்கு போயிடுச்சு, வியூகம் 5 கூடையவன் 8ஆம் இடத்துல இங்கே போய் நீசமாயிடுச்சு. இவர் நினைத்தது நடக்காது. என்னுடைய நண்பர் ஆய்வு பண்ணிட்டு இருக்காரு, அவர்கிட்ட நிறைய ஜாதகம் இருக்கு. ஷேர் மார்க்கெட்டில் வீழ்ந்தவர் ஜாதகம், ஷேர் மார்க்கெட்டில் உச்சத்தை அடைந்தவர் ஜாதகம், அதெல்லாம் உதாரண ஜாதகமா விரைவில் போடுறேன். இதெல்லாம் ஏன்னா இது பணம் சம்பந்தப்பட்ட விஷயம். ரெண்டாவது இது வந்து உங்களுடைய உணர்வு சம்பந்தப்பட்ட, ஏன்னா 50,000 ரூபா சம்பாதிச்சிட்டோம்னா எப்படி இருக்கும், அடுத்தது 5 லட்ச ரூபா சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் வரும்.
அதே 5 லட்ச ரூபா லாஸ் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? ஏன் எப்படின்னு அதை பெறுவதற்கு என்ன வழி? நிறைய நிறைய மாற்று மாற்று வழிகளை போயிட்டே இருப்பாங்க. ஷேர் மார்க்கெட்டு, intraday, அதெல்லாம் அதில் போட்டோம் இதில் போட்டோம், கிரிப்டோவில் போய் பிடிச்சிடலாம், ஒன்று டபுள் ஆக்கலாம், ட்ரிபிள் ஆக்கலாம், ஆன்லைனுக்குள்ளார எங்கெங்கேயோ போவாங்க. ஜாதகம் பார்க்க வர்றாங்கல்ல சார், அது கொஞ்சம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் வியூஸ் பார்க்க சொன்னாங்க, அதில் போய் 20 லட்ச ரூபா எழுந்துங்கிற சீனாவிலேருந்து ஒருத்தர். என்ன சார் இது அப்படின்னா, இல்லைங்க நான் எனக்கு தெரியல, முதல்ல இது பண்ண சொன்னாங்க, இப்போ நீங்களே இருக்கீங்க அப்படின்னா உங்களை ப்ரமோட் பண்ணுறது, இதெல்லாமே அதே தான். நீங்கள் அந்த உங்களோட வியூகம் தப்பாக போயிடுது. அதனால் ஜாதகத்தை எடுங்க. ஷேர் மார்க்கெட் பண்ணலாமா வேண்டாமா, எதில் முதலீடு செய்யணும், அன்னன்னைக்கு லாபத்தை பார்க்கக்கூடிய இன்ட்ராடேவா, அதே மாதிரி நிஃப்டியா, அதுக்கு அடுத்தது பொசிஷன் எடுத்து லாக் பண்ணி வச்சுக்கலாமா, ஹோல்டு பண்ணி வைக்கலாமா, அல்லது மியூச்சுவல் ஃபண்ட் பண்ணலாமா, ஈக்விட்டி ஷேர்ஸ் வாங்கி வச்சுக்கலாமா, கமாடிட்டிஸ் பண்ணலாமா, இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. சரிங்களா? புதன் தான் யார் ஷேர் மார்க்கெட்டில் வலிமையானவர்கள். அடுத்த வீடியோ போடுறேன் பாருங்கள். ஷேர் மார்க்கெட்டில் நல்லா இருக்கணும்னா உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் வேண்டாமே யாருக்கு, யாருக்கெல்லாம் ரெண்டாம் பாவாதிபதி 6, 8, 12 மறைந்திருக்கிறதோ, யாருக்கெல்லாம் அந்த 2, 5, 9 கூடியவன் பலம் இழந்திருக்கிறதோ, யாருக்கெல்லாம் ரெண்டாம் பாவாதிபதி நீசமாக இருக்கிறதோ, அவர்களெல்லாம் தயவுசெய்து அந்த 2 மைலுக்கு இந்த பக்கம் நின்று வேடிக்கை பார்க்கணும். ஷேர் மார்க்கெட்டை அது எந்த அளவுக்கு எப்படி போயிட்டு இருக்குங்கிறத பாருங்க. நிறைய லேர்ன் பண்ணுங்க, படிங்க. அனுபவமே வாழ்க்கை. என்னை பொறுத்தவரை 2002ஆம் ஆண்டிலிருந்து எனக்கு இந்த ஷேர் மார்க்கெட் தொடர்பு இருக்கு. ஜாதகத்தில் ஆராய்ச்சி பண்ணி என்னுடைய கிளைண்ட்ஸ் எல்லாம் போடுறம்பாங்க, அவங்களாம் வச்சு ஆராய்ச்சி பண்ணது. வாங்க நிறைய பேசுவோம். அடுத்த வீடியோவில் ஷேர் மார்க்கெட் பற்றி இன்னொரு வீடியோ போடுறேன். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.